வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil கட்சிகள் சார்பில் ஏழு பேர் இந்திய பிரதமரை சந்திக்க உள்ளதாக தகவல்.
இலங்கை வரும் இந்திய பிரதமரை இலங்கையின் tamil கட்சிகள் சார்பில் ஏழு பேர் சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் நான்காம் திகதி மாலை colombo வருகை தந்து ஆறாம் திகதி காலை இந்தியா திரும்புகின்றார். இதன்போது அவரை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் கோரி பல tamil தரப்புகளும் கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தை நாடியுள்ளனர். இதற்கமைய தமிழர் தரப்பில் ஏழு பிரதிநிதிகள் நரேந்திர மோடியை எதிர்வரும் ஐந்தாம் திகதி சந்திக்க உள்ளனர். இதில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் நான்கு பேரும், அகில இலங்கை tamil காங்கிரஸ் tamil தேசிய மக்கள் முன்னணி சார்பில் ஒருவரும், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி சார்பில் இருவருமாக ஏழு பேர் கொண்ட குழுவாக சந்திக்க உள்ளனர். இதற்கமைய இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் C V K Sivagnanam, M A Sumanthiran, C Sritharan மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரும், அகில இலங்கை tamil காங்கிரஸ் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி சார்பில் செல்வம் அடைக்கலநாதனுடன் பங்காளி கட்சி தலைவர்களில் ஒருவருமாக இந்த ஏழு பேரும் மோடியை சந்திக்க உள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிப்பு, தேர்தல் நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு உத்தரவு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தல் நடவடிக்கைகளை நாளை வரை இடைநிறுத்துமாறு தொடர்புடைய தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தூய தேசத்திற்கான கட்சி புத்தளம் மாவட்டத்திலே எட்டு வருடங்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை என்பிபி ரெல்ல என்று சொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே பெற்ற எங்களுடைய கட்சி சோர்வடையாமல் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் களமிறங்கிய சூழலிலே திட்டமிட்டு சிலருடைய சதியினால் வேட்புமனு தாக்கல் நிராகரிக்கப்பட்டதாக நாங்கள் கவலை அடைந்தோம். ஆகவே அது சம்பந்தமாக வேட்புமனுக்கு எதிராக சரியான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று இந்த நாட்டில் இருக்கின்ற சட்டத்தை நம்பி நாங்கள் தாக்கல் செய்த வழக்கு இன்று வெற்றியாக அமைந்திருக்கிறது.
நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் புத்தளம் மாநகர சபை மற்றும் கல்பிட்டி பிரதேச சபைக்கான வேட்பு மனு நிராகரிப்பிற்கு நாங்கள் இத இந்த வழக்கை ஏற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததை இட்டு நானூற்றி ஒன்றுக்கும் மேற்பட்ட மனு தாக்கல்கள் நிராகரிக்கப்பட்டும் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முன்னால் வைக்கப்பட்ட வழக்குகள் அடிப்படையில் நீதி மேன்முறையீட்டு நீதிமன்றம் தற்காலிக தடை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது.
மேன்முறையீட்டு நீதிமன்றில் இன்று செவ்வாய்க்கிழமை இந்த மனுக்களை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் முகமது லஃபார் தாஹிர் மற்றும் கே பி பிரானந்து ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழுவால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் மனு தாக்கல் செய்த தூய தேசத்திற்கான கட்சியின் தலைவர் எஸ் எம் இசாம் மரிக்கார் தெரிவிக்கையில், புத்தளம் மாநகர சபை, கல்பிட்டி பிரதேச சபை ஆகிய இரு சபைகளிலும் ஏனைய சபைகளிலும் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனு தொடர்பில் தீர்வு எடுக்கும் வரை தேர்தலுக்குரிய அனைத்து விடயங்களையும் நிறுத்தி வைக்குமாறு தொடர்புடைய தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தூய தேசத்திற்கான கட்சி புத்தளம் மாநகர சபையிலும் கல்பிட்டி பிரதேச சபையிலும் இரட்டை கொடி சின்னத்தில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தது. அவற்றை நிராகரித்தமைக்காக நாங்கள் அதனை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். அந்த வழக்கு இன்று செவ்வாய்க்கிழமை மேல்முறையீட்டு நீதிமன்றில் பரிசீலனைக்காக எடுக்கப்பட்டது. இந்த வழக்கிலே ஒரு நியாயம் உள்ளதாக மிக தெளிவாக கூறியிருக்கிறார்கள். நாளை இது சம்பந்தமான தெளிவான முடிவொன்று எடுக்கப்படும். அதுவரைக்கும் புத்தளம் மாநகர சபை, கல்பிட்டி பிரதேச சபை ஆகிய இரு சபைகளிலும் ஏனைய சபைகளிலும் இந்த பிரச்சினை சம்பந்தமான தீர்வு எடுக்கும் வரைக்கும் தேர்தலுக்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்தி வைக்குமாறு தற்காலிக தடை உத்தரவொன்றை நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. ஆகவே இதுவும் எங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகும். நாட்டில் இன்னும் நீதி சாகவில்லை, நீதி இருக்கிறது என்பதை மிக தெளிவாக நீதிமன்றம் எடுத்துரைத்துள்ளது. அதே நேரம் இளைஞர்கள் அரசியலுக்குள் வர வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட சட்டமூலத்தை வைத்தே இளைஞர்களை நிராகரித்திருக்கிறார்கள். ஆகவே நிராகரிக்கப்பட்ட வேட்புமனு தாக்கல்களுக்கு எதிராக எமக்கு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும் என எமது நாட்டின் சட்டத்தை நம்பி நாங்கள் தாக்கல் செய்த வழக்கு இன்று வெற்றியாக அமைந்திருக்கிறது. ஒரு நாள் இந்த நாட்டின் தேர்தல் ஆணைக்குழுவின் செயற்பாடுகளை நிறுத்தி இருக்கிறார்கள் என்றால் நீதிக்கு ஆதரவாக அநீதிக்கு எதிராக செய்கின்ற போராட்டத்திற்கு வெற்றியை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. நாளை புதன்கிழமை எங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். ஆகவே எங்களுடைய ஆதரவாளர்கள் ஏக்கத்தோடு இருக்காமல் எதிர்பார்ப்போடும் நம்பிக்கையோடும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்திருக்கிறார்.
புதிய அரசியலமைப்பு மற்றும் நிறைவேற்று அதிகார ஒழிப்பு ஐந்து ஆண்டுகளுக்குள் நடக்கும். ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்குள் புதிய அரசியலமைப்பை அறிமுகப்படுத்துவது கட்டாயமாக இருக்கும் என்று நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார கூறினார். இதன் மூலம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பதவியை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலை நடாத்தினோம். இப்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்தவுள்ளோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இரண்டு ஆண்டுகளாக தாமதமாகிவிட்டன. எனவே அவை இப்போது நடாத்தப்பட வேண்டும். பின்னர் மாகாண சபை தேர்தல்கள் ஒருவேளை இந்த ஆண்டு இறுதிக்குள் அது நடாத்தப்படும். அதற்கான சரியான திகதி எதுவும் இல்லை. அந்த தேர்தல்களை விரைவில் நடாத்த வேண்டும். இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் புதிய அரசியல் அமைப்பு மற்றும் நிறைவேற்று அதிகாரத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நான் கூறுவேன்.
நிறைவேற்று அதிகாரம் ஒழிக்கப்படாவிட்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் சென்று மக்களுக்கு பதில் அளிக்க வேண்டியிருக்கும். ஆகவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிக்காதது குறித்து எங்கள் கட்சியில் ஒரு விவாதம் கூட நடக்கவில்லை என்றும் அமைச்சர் கூறினார்.
மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் நடந்த மிக மோசமான இயற்கை பேரழிவிற்கு கவலை தெரிவிக்கும் பொருட்டு எதிர்க்கட்சித் தலைவர் மியன்மார் மற்றும் தாய்லாந்து தூதரகங்களுக்கு விஜயம்.
அண்மையில் மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட கடுமையான நிலநடுக்கத்தால் அங்கு ஏராளமான சொத்துக்கள் அழிந்ததோடு பல உயிர்களும் பலியாகின. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இன்று கொழும்பில் உள்ள மியன்மார் மற்றும் தாய்லாந்து தூதரகங்களுக்கு விஜயம் செய்து இந்த அனர்த்தம் தொடர்பாக தனது வருத்தத்தையும் கவலையையும் தெரிவித்தார். மியன்மார் மற்றும் தாய்லாந்து தூதுவர்கள் தலைமையிலான தூதுக்குழுவினரை சந்தித்து எதிர்க்கட்சித் தலைவர் ஆறுதல் தெரிவித்தார். ஒரு நாடு என்ற வகையில் மியன்மார் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளுக்கு தேவையான பூரண ஒத்துழைப்பை பெற்றுத் தருவேன் என அவர் இங்கு மேலும் தெரிவித்திருந்தார்.
யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் ஒருவர் பகிடிவதைக்கு உள்ளானார். நான்கு சிரேஷ்ட மாணவர்களுக்கு வகுப்பு தடை.
யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் ஒருவர் பகிடிவதைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் நான்கு இரண்டாம் வருட சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் நிறுவனமயமாக்கப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று விஞ்ஞான பீடாதிபதி பேராசிரியர் ரவிராஜன் தெரிவித்துள்ளார். விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் ஒருவர் பகிடிவதை காரணமாக உட்காயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விளக்கமளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எமது பீடத்தை சேர்ந்த புதுமுக மாணவன் ஒருவர் சிரேஷ்ட மாணவர்களால் தாக்கப்பட்டமை தொடர்பில் நாம் மிகுந்த வருத்தம் அடைகின்றோம். சம்பவம் தொடர்பாக அறிந்தவுடன் பல்கலைக்கழக சட்ட நிறைவேற்று அதிகாரி, மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருடன் நானும் வைத்தியசாலைக்கு சென்று பாதிக்கப்பட்ட மாணவனை நேரில் பார்வையிட்டதுடன் வைத்திய நிபுணர்களிடமும் கலந்துரையாடினோம். பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோரிடமிருந்தும் மாணவனிடமிருந்தும் பெறப்பட்ட முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டாம் வருடத்தை சேர்ந்த நான்கு சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. துணைவேந்தரின் அறிவுறுத்தலுக்கு அமைய மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பகிடிவதை மற்றும் மாணவர் ஒழுக்காற்று நடைமுறைகள் தொடர்பான பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்றறிக்கை பல்கலைக்கழக உப விதிகளுக்கு அமைய கிடைக்கப்பெறும் விசாரணை குழுவின் பரிந்துரைகள் பல்கலைக்கழக மாணவர் ஒழுக்காற்று சபையின் ஊடாக பேரவைக்கு சமர்ப்பிக்கப்படும். பேரவை தீர்மானத்திற்கு அமைய குற்றமிழைத்த மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் இச்சம்பவம் பல்கலைக்கழகத்திற்கு வெளியே இடம்பெற்றிருப்பதனால் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைய போலீஸ் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு மேற்கொள்ளும் சட்ட நடவடிக்கைகளுக்கு பல்கலைக்கழகம் பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என்றும் தெரிவித்திருந்தார்.
இருபது மில்லியன் பெறுமதியான கஞ்சாவுடன் சாவகச்சேரியில் மூவர் கைது.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்குப்பிட்டி பாலத்திற்கு அண்மித்த பகுதியில் வைத்து மீன்கள் ஏற்றி செல்ல பயன்படுத்தப்படும் கூலர் ரக வாகனத்தில் பொதி செய்யப்பட்ட கேரள கஞ்சாவினை ஏற்றிக் கொண்டிருந்த மூவரை சாவகச்சேரி போலீசார் ஞாயிற்றுக்கிழமை இரவு கைது செய்துள்ளனர். சாவகச்சேரி போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாலித சினவிரத்தினவின் வழிகாட்டலில் விசேட அதிரடி படையினரின் உதவியுடன் போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையின் போது குறித்த கஞ்சா கடத்தல் முறியடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கூலர் ரக வாகனத்துடன் இருபது பில்லியன் பெறுமதியான தொன்னூற்று ஆறு கிலோ முன்னூற்று பத்து கிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டதுடன் வவுனியாவை சேர்ந்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இவர்கள் மூவரும் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழக பாஜகவில் அதிரடி மாற்றம். அண்ணாமலையின் பதவி பறிப்பு. புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை நீக்கப்படக்கூடும் என டெல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக மீண்டும் இணைவதால் அதிமுகவை கடுமையாக விமர்சித்த அண்ணாமலையை தமிழக தலைவர் பதவியிலிருந்து நீக்க டெல்லி மேலிடம் முடிவு செய்துள்ளது என்றும், இதனையடுத்து அதிமுகவில் இருந்து பாஜகவுக்கு வந்த தென் மாவட்டத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்படலாம் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அண்மையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக குழு சந்தித்து பேசியது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவுடன் பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நடாத்தி வருவதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதே நேரத்தில் அதிமுக தரப்பில் இதுபோன்ற உறுதியான எந்த தகவலும் தெரிவிக்கப்படாமலேயே இருந்து வருகிறது. இந்த நிலையில் டெல்லி சென்ற தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். அதிமுக மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைவது தொடர்பாக நடைபெற்ற இந்த ஆலோசனையில் தமிழக பாஜக தலைவர் பதவியில் இருந்து அண்ணாமலையை பதவி விலக அமித்ஷா கேட்டுக் கொண்டதாக கூறப்படுகிறது. அதிமுகவுடனான கூட்டணியை முறித்தது, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில் இழிவாக விமர்சித்தது உள்ளிட்டவைகளால் அண்ணாமலை மீது அதிமுக தரப்பு கடும் கோபத்தில் இருந்தது. இதனை தணிக்கும் வகையில் அண்ணாமலையை தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து விலக டெல்லி மேலிடம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் தமிழக பாஜகவின் புதிய தலைவராக தென் தமிழ்நாட்டை சேர்ந்த நயினார் நாகேந்திரனை நியமிக்கவும் டெல்லி பாஜக மேலிடம் முடிவு செய்துள்ளதாகவும், நயினார் நாகேந்திரன் அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு வந்தவர். பாஜக கூட்டணியில் அதிமுக இடம்பெறுவதால் இரு கட்சிகளுக்கிடையே நயினார் நாகேந்திரன் சுமூகமான உறவை முன்னெடுத்துச் செல்வார் என்பது டெல்லி மேலிடத்தின் நம்பிக்கையாகவும் உள்ளது.
விண்வெளி அனுபவங்களை பகிர இந்தியா வரவிருப்பதாக சுனிதா வில்லியம்ஸ் தெரிவிப்பு.
விண்வெளியிலிருந்து இந்தியாவை பார்ப்பது தூரத்தில் உள்ள ஒரு வீட்டை பார்ப்பது போன்றது என்று விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பியுள்ள சுனிதா வில்லியம் தெரிவித்துள்ளார்.
விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது இமயமலையும் மும்பையும் மிகவும் அழகாக இருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருநூற்று எண்பத்து ஆறு நாட்களுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு திரும்பிய சுனிதா மற்றும் புட்ச் வில்மோர் ஊடகங்களிடம் பேசும்போது விண்வெளியிலிருந்து இந்தியா எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு பதிலளித்தனர். இந்தியா மிகவும் அழகாக இருக்கிறது. நாங்கள் இமயமலைக்கு மேல் செல்லும் ஒவ்வொரு முறையும் இந்தியாவின் அழகிய படங்களை பிடிக்க முடிந்தது என்று சுனிதா வில்லியம் கூறினார். மேலும் விரைவில் இந்தியாவுக்கு வருகை தருவதாகவும் அவர் தெரிவித்தார். விண்வெளி நிலையத்திலிருந்து பார்த்த இந்தியாவின் நிலப்பரப்பின் மாறுபட்ட வண்ணங்கள் வியக்க வைக்கின்றன. கிழக்கிலிருந்து மும்பை பக்கத்தை அடையும் போது கரையில் மீன்பிடி படகுகள் இருக்கும். அது நம்மை வரவேற்பது போல் உணர்கின்றேன். இரவில் சிறிய நகரங்களை பெரிய நகரங்களுடன் இணைக்கும் அழகிய மின்விளக்குகளின் வலையமைப்பை காணலாம். இந்தியாவுக்குள் இருக்கும் மலைகளும் அற்புதமானவை என்று சுனிதா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் விரைவில் இந்தியாவுக்கு வரவுள்ளதாகவும் தனது அனுபவங்களை முடிந்தவரை பலருடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுவதாகவும் சுனிதா வில்லியம் மேலும் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரான்சின் தீவிர வலதுசாரி தலைவருக்கு ஐந்து ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை.
தீவிர வலதுசாரி தலைவர் மரைன் லூபென்னுக்கு ஐந்து ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதித்து பிரெஞ்சு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடுவதற்கான அவரது முயற்சியை சந்தேகிக்க வைத்துள்ளது. அவருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது. ஆனால் அவர் சிறைக்கு செல்ல மாட்டார் என்றும் இரண்டு ஆண்டுகள் பதவிக்காலம் நிறுத்தி வைக்கப்பட்டு மற்ற இரண்டு ஆண்டுகள் சிறைக்கு வெளியே மின்னணு வளையலுடன் பணிபுரிய வேண்டும் என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஐம்பத்தி ஆறு வயதான லூபென் உட்பட அவரது தேசிய பேரணி கட்சியை சேர்ந்த ஒன்பது நபர்கள் ஐரோப்பிய நாடாளுமன்ற செலவுகளை பயன்படுத்தி கொண்டு கட்சிக்காக உண்மையில் பணிபுரியும் உதவியாளர்களை வேலைக்கு அமர்த்திய ஒரு திட்டத்தில் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டனர். ஒரு குற்றத்தை மறைத்ததற்காக பன்னிரண்டு உதவியாளர்களும் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டனர். இந்த திட்டம் இரண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் யூரோக்கள் மதிப்புடையது என்று நீதிமன்றம் மதிப்பிட்டது.
ஜப்பானில் மூன்று லட்சம் பேரின் உயிரை பறிக்கும் நிலநடுக்கம் ஏற்படும் சாத்தியம்.
எதிர்காலத்தில் ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான போக்கு காணப்படுவதாக அந்நாட்டு அரசாங்க அறிக்கைகளை மேற்கோள் காட்டி ராய்ட்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் எட்டு முதல் ஒன்பதாக பதிவாகலாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு எண்பது வீதம் என்று ஜப்பானிய அரசு அறிக்கைகள் மேலும் தெரிவித்துள்ளன. நிலநடுக்கத்தால் சுமார் மூன்று லட்சம் உயிர்கள் பலியாக இருக்கலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கம் பசிபிக் கடலோர பகுதியிலும் ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்டால் ஜப்பானில் சுனாமி ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள் இடிந்து விழும் அபாயம் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அறிக்கைகளின்படி நிலநடுக்கத்தால் ஜப்பானின் பொருளாதாரம் சுமார் ஒன்று புள்ளி எட்டு ஒன்று டிரில்லியன் டாலர்கள் இழக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.